Welcome to Indian farm nattukozhi பண்ணை. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணை அமைக்கும் முறை, எவ்வாறு நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பது என்று பற்றி நான் உங்களுக்கு வந்து தெளிவாக நான் சொல்கிறேன். அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, சார் நான் பண்ணை வந்து எப்படி சார் அமைக்கிறது, அதாவது எனக்கு கோழி வளர்க்க ஆசை சார், ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பண்ணை போடணும் சார், எனக்கு பண்ணை எப்படி போடணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ வந்து எல்லாத்துக்கும் நான் சொல்கிறதோட இந்த பதிவு போட்டால் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இது வந்து நான் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு பற்றி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஒரு பண்ணைன்றது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். காற்றோட்டமாக இருக்கும் பண்ணையில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும், நல்லா கோழிங்க வந்து நல்லா அழகாகவும் இருக்கும், நல்லா தெளிவாகவும் வளருங்க. ஸோ வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்குடைய டாபிக் பார்த்திங்கன்னா பண்ணை அமைக்கும் முறை, அதாவது நீளம் எவ்வளோ இருக்கணும், அகலம் எப்படி இருக்கணும், அதாவது இந்த செவருங்க எப்படி வச்சு கட்டணும் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இது மாதிரி வந்து சிமெண்ட் கால் வச்சு வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? இது இந்த பண்ணையுடைய அளவு பார்த்தீங்கன்னா முப்பது அடி, முப்பது அடி நீளம், அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலம். இந்த இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இது பார்த்தீங்கன்னா அதாவது பிரெத் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி, பிரெத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது இருபது அடி, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சார் நாங்கள் மேலே என்ன சார் போட்டுக்கலாம், சில பேர் என்ன சொல்கிறாங்க, சார் நாங்கள் வந்து அதாவது தென்னை ஓலை போடலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக போடலாம் தென்னை ஓலை. ஆஸ்பெட்டஸ் ஷீட் போடலாமா, அதுவும் போடலாம். அதாவது எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது தென்னை ஓலை போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வரும் அது. ஆனால் பார்த்தீங்கன்னா கூலிங், தென்னை ஓலை தான் கூலிங். இல்லை சார் நான் வந்து எனக்கு வந்து நிரந்தரமாக வேணுன்றவன் என்ன பண்ணலாம், மேலே வந்து ஆஸ்பெட்டஸ் ஷீட் போட்டு விட்டு அதுக்கு கீழே ஓலை நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ வந்து ஓலை வந்து மக்கும் செய்யாது, எதுவுமே ஆகாது, சரிங்களா? சரி சார், நான் ஓகே சார், நான் இந்த செவுரு இதெல்லாம் இதெல்லாம் வச்சு விட்டேன் சார், நான் எல்லாம் நான் காலுகளெல்லாம் நிப்பாட்டிட்டேன். இப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஹைட்டுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஹாலோ பிளாக் கல் நீங்கள் போடணும், சரிங்களா? இந்த ஹாலோ பிளாக் கல் நீங்கள் எதுக்கு போடுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்று வந்து வலையை வந்து நல்லா அழகாக நீங்கள் கட்டலாம், ஓகேங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏர் வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து வேகமாக வீசும்போது அந்த அந்த ஒரு அடி ஹைட்டில் வந்து காற்று அடிச்சுட்டு உள்ளே வந்து ஸ்லோவாக ஓடும் காற்றை. ஸோ வந்து வந்து நாட்டுக்கோழிங்களுக்கு வந்து சளி பிடிக்கிறதோ இல்லை அந்த இது வந்து அதுங்களுக்கு வந்து இருக்காது. அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு அடி ஹைட்டு வந்து நீங்கள் சுற்றியும் கட்டிடுங்க. கட்டிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வலை அடித்து நல்லா ஸ்ட்ராங்கான வலை, இந்த வலை இந்த வலையை வச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பக்கமும் அந்த பக்கமும் நீங்கள் இது வச்சுக்கோங்க. அந்த அதாவது நீங்கள் இந்த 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 பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செவுரு இந்த பக்கம் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து இந்த ஹைட்டுக்கு செவுரு இருக்கணும். செவுரு இந்த பக்கம் ஒரு ஹைட்டுக்கு செவுரு இருந்தால்தான், ஏன்னா நாலா பக்கமும் நீங்கள் கட்டிங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் இப்படி அடிக்கும் அப்படி அடிக்கும், எல்லா பக்கமும் வந்து அடிக்கும். ஸோ வந்து பெட்டர் வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி வச்சு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கவர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு வந்து வந்து இது எல்லாமே நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. சரி சார், நான் உடனே எல்லாமே நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம் சார், எங்களுக்கு அதாவது இன்னொரு ஒரு நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக நாட்டுக்கோழிக்கு வந்து இந்த மாதிரி வந்து பரன் டைப் மூங்கில வந்து நீங்கள் அதுங்களுக்கு வந்து உட்காரத்துக்கு வந்து இட வசதி நீங்கள் பண்ணியே ஆகணும். இது பாருங்கள் இப்படி, ஏன்னா எல் எந்த கோ நாட்டுக்கோழியுமே கீழே உட்கார தன்மையே கிடையாது. அதுங்க அதோடைய குணாதிசயமே பார்த்தீங்கன்னா மேலே உட்கார தன்மை மட்டும்தான். ஸோ வந்து மேலே உட்காரத்துக்காண்டி இந்த கோழிகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரன் டைப் மாதிரி நீங்கள் செஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லா கோழியும் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் உட்காந்துக்கும். சப்போஸ் நம்ம பண்ணை திறந்து விட்டு போயிட்டா கூட வந்து ஒரு பாம்போ இல்லை வேறு அதாவது ஒரு எலிங்களோ அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுங்க எல்லாமே மேலே இருக்கிறனால வந்து இந்த கோழிங்களுக்கு வந்து பாதிப்பே வராது. சரிங்களா? அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் நல்லா நீங்கள் கேட்டுக்கணும். இந்த மேலே நீங்கள் வந்து இது கட்டி முடிச்சிட்டிங்க, அதாவது சார் கீழே நான் வந்து சார் எல்லாம் எல்லாம் ரெடி சார், நான் கீழே எனக்கு என்ன பண்ணுறது சார், அப்படி தரை எப்படி சார் போடணும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. தரை வந்து ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் கீழே ஃபுல்லாக பண்ணை எல்லாம் முடிச்சிட்ட பிறகு நல்லா நொரம்பு வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டு தண்ணி வச்சு ஃபுல்லாக அடிச்சு விட்ருங்க. நல்லா அடிச்சு விட்டு நல்லா கெட்டன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, அதாவது தயவுசெய்து வந்து கல் சுண்ணாம்பு வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதில் தான் பவர் இருக்கும். இந்த சுண்ணாம்பு வந்து நீங்கள் நீங்கள் தூள் சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துக்கு அடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூட நீங்கள் கல் இது அடிச்சிங்கன்னா ஏன்னா கிருமி கிருமி எதாக இருந்தாலும் செத்துரும். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் வந்து இதை நான் போட சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், நுரம்பு நல்லா இது பண்ணி விட்டு அதுக்கப்புறம் சுண்ணாம்பு ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ நல்லா வாங்கி நல்லா தண்ணியில் கலந்து நல்லா தெளிச்சுக்கோங்க. பண்ணை ஃபுல்லாக அந்த இருபதுக்கு முப்பதுன்ற அந்த இதில் நீங்கள் நல்லா தெளிச்சுக்கிட்டு ப்ளீச்சிங் பவுடர் ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் வாங்கி ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக தெளிச்சு விட்ட பிறகு அதுக்கப்புறம் சாணம் உங்களுக்கு கிடைக்கும். சாணத்தை வச்சு என்ன பண்ணுங்க, ஃபுல்லாக மொழிக்கிறங்க. பண்ணையவே நீட்டாக அப்படியே மொழிக்கி விட்டிங்கன்னா க்ளீனாக ஆயிரும். ஓகேங்களா? இது வந்து ரெண்டு நாள் நீங்கள் காய விட்ருங்க. அதாவது இந்த தரையை நல்லா காய விட்ட பிறகு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? தே இந்த மாதிரி தேங்காய் நார். ஓகேங்களா? இந்த தேங்காய் நார் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் நார், அதாவது தேங்காய் இல்லை சார் எனக்கு தேங்காய் நார் கிடைக்காது சார், எனக்கு வந்து உமி கிடைக்கும் சார் அப்படின்றத நெல் உமி உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. நெல் உமியோ இல்லை இதோ. சரிங்களா? இல்லை சார் எனக்கு நெல் உமியும் கிடைக்கலன்றவங்க நீங்கள் அதை கடலக்காய் பொட்டு அது கிடைக்கும், அது கண்டிப்பாக கிடைக்கும், அதை நீங்கள் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு இன்னும் சௌகரியமாக இருக்கும். சரிங்களா? இந்த தேங்காய் நார் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் தேங்காய் நார் எப்படி கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னு கேளுங்க, அதாவது வெயில் காலத்தில் வந்து மதிய டைமில் வந்து ஓவர் ஹீட்டாக இருக்கும்போது அந்த தேங்காய் நாரில் ஊ நீங்கள் தண்ணி நல்லா தெளிச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா அதுங்களுக்கு நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும் கோழிங்களுக்கு. ஸோ வந்து அதுங்களுக்கு வந்து வெயிலில் வெயில் எங்கேயும் போக முடியாது. ஸோ வந்து இதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? இப்படி தான் இந்த இந்த பண்ணை அமைக்கும் முறை. சரிங்களா? இப்படி நீங்கள் அமைச்சிங்கன்னா, அதாவது இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நான் சொன்ன அந்த முப்பது அடி முப்பது அடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு இருபது என்ற இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக முந்நூறு கோழி, அதாவது தாய் கோழி தாய் கோழி முந்நூறு கோழி தாராளமாக வளர்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து இதை சுற்றி கொஞ்சம் அப்படியே ஃபென்சிங் மாதிரி போட்டு விட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய பண்ணை பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா அப்படி ஃபென்சிங் மாதிரி நான் போட்டு விட்ருப்பேன். எனக்கு கேளுங்க, அதாவது ஃபென்சிங் மாதிரி போட்டு விட்டிங்கன்னா மற்றவங்க காட்டுக்கு போகாது. சும்மா ஓரளவுக்கு நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ அதுக்குள்ளேயே வந்து கோழி கோழி அதாவது மதிய டைமில் இப்போ பார்த்தீங்கன்னா என் கோழி என்னுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பாருங்கள், வெளியே பாருங்கள், ஒரே ஒரு கோழி கூட மேயாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து வெயில்னால அதுங்களுக்கு வந்து பண்ணைக்குள்ளே அதை போக தான் தோணும். சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் பண்ணைக்குள்ளே என்ன பண்ணுங்கள், தேங்காய் நாரோ ஏதோ போட்டு வச்சுக்கோங்க. ஸோ வந்து அது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுங்களுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து நல்லா ஈரப்பதம் நல்லா ஈரமாகவும் இருக்கிறனால வந்து அதுங்களுக்கு வந்து வந்து எந்த நோய் நொடியும் வராது. சரிங்களா? அடுத்து சரி சார் ஓகே நான் பண்ணை கண்ணு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்றவங்க வந்து சுற்றியும் நல்லா நீட்டாக சுண்ணாம்பு அடிச்சு விட்ருங்க. சரிங்களா? சுண்ணாம்பு அடிச்சு விட்டு ஃபார்ம்லின் அப்படின்னு ஒரு மருந்து கிடைக்கும். சரிங்களா? வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம்லின் அப்படின்னு ஒரு மருந்து கிடைக்கும். அந்த மருந்து வச்சு நல்லா நீட்டாக என்ன பண்ணுங்கள், சுற்றியும் வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இல்லை சார் எனக்கு அந்த ஃபார்ம்லின் கிடைக்காது சார், அது எங்கேன்னு எனக்கு தேடுறதுன்னு தெரில சார், எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது சார்ன்றவங்க ஒன்றும் இல்லை, அழகாக ஒரு கிலோ பூண்டு எடுத்து நல்லா நசுக்கி அந்த தண்ணியை வந்து பண்ணையை சுற்றியும் தெளிச்சு விட்ருங்க. இது போதும். சரிங்களா? இவ்வளோ தான் அதாவது பண்ணை அமைக்கும் முறை பற்றி. சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தீவனம், இது இந்த தீவன தொட்டி பார்த்தீங்கன்னா இது மதிய டைமில் எப்பவுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த கோழிங்களுக்கெல்லாம் பாருங்க பாருங்கள் எப்போவுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ வந்து பாருங்கள் தண்ணி எப்பவுமே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தீவனம் வந்து மதிய டைமில் அவ்வளோ இருக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னு கேளுங்க, அது வந்து ரெஸ்ட்டு ரெஸ்ட் டைம். ஓகேங்களா? ஏன்னா காலையில் நீங்கள் போடுங்க தீவனம், சாயங்காலம் போடுங்க. மதிய டைமில் பார்த்தீங்கன்னா தீவனம் போடக்கூடாது. அதுக்கு பதில் பச்சை காய்கறி, எந்த பச்சை காய்கறி எது கிடைச்சாலும் போட்டுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை விடுறதுக்காண்டி நான் பாருங்கள் கட்டி வச்சுக்கிறது பாருங்கள், ஒரு கோழி பாருங்கள் முட்டை விடும். சரிங்களா? அதாவது இது மாதிரி நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நான் அங்கங்கே நான் கட்டி வச்சுருப்பேன் முட்டை விடுறதுக்காண்டி. சரிங்களா? அப்போ வந்து கோழிங்களுக்கு வந்து கோழிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து அதாவது அதுங்க முட்டை போடுறது பார்த்தீங்கன்னா இதுங்க வந்து தனிமையில் தான் இருக்க அது விரும்புங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா தனிமையில் இருந்து முட்டை போடுறதுக்கு தான் அது விரும்புங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா எந்த கோழிக்கும் டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. ஓகேங்களா? அதுங்க பாட்டு மேலே போய் முட்டை வச்சுட்டு அதுங்க பாட்டு வந்துடும். சரிங்களா?
ஓகே நண்பர்களே, இன்றைக்கி இது வந்து நான் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த பதிவில் வந்து வேறு ஒரு இது பண்ணுறேன். எங்களுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot nattukozhi farm dot com, இல்லை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா Facebook slash Indian farm nattukozhi farm, ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு எது இல்லை சப்போஸ் எனக்கு சார் டவுட் சார் அப்படின்றவங்க ஃபோன் கூட நீங்கள் பண்ணலாம், ஓகேங்களா? என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா eight one nine zero eight one five six double two, ஓகேங்களா? இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தாராளமாக எனக்கு வந்து கூப்பிடலாம், உங்களுடைய சந்தேகத்தை கேட்கலாம். Thank you friends.